ஒரு நாள் ஒரு கண்ணு தெரியாத ஒரு முதியவர் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துருந்தாரு. அப்போ ஒரு இளைஞர் வந்து, யோ இந்த சைடு யாராவது போனதை பாத்தியாயா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவர், இல்லப்பா நான் எதுவும் பாக்கலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே இரண்டாவதா ஒரு இருக்கிற ஒருத்தர் வந்து, ஐயா இந்த சைடு யாராவது போனதை நீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவர், ஆமா இதே கேள்விய ஒருத்தன் இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி கேட்டுட்டு போறான், ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான், போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மூணாவதா ஒருத்தர் வந்து, பெரியவரே வணக்கம், இந்த பக்கம் யாராவது போனதை நீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவர், மன்னா வணக்கம், முதல்ல ஒரு இளைஞன் இதே கேள்வியை தான் கேட்டான், இரண்டாவதா ஒரு அமைச்சரும் இதே கேள்வியை தான் கேட்டாங்க, மூணாவதா இப்ப நீங்களும் கேக்குறீங்க, அவங்க முதல் ரெண்டு பேரும் இந்த பக்கமா தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். பெரியவரே உங்களுக்கு தான் கண்கள் ரெண்டும் தெரியலையே, அப்புறம் எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, முதல்ல இருக்கிற ஒரு இளைஞன் கிட்ட சுத்தமாவே மரியாதை இல்லை, அதனால அவன் எந்த ஒரு பதவியிலையும் பணியிலையும் இருக்க வாய்ப்பே இல்லை. இரண்டாவதா இருக்கிறவர்கிட்ட மரியாதை இருந்தது, ஆனா அது ஒரு அதிகார தோரணையில இருந்தது, கண்டிப்பா அவர் ஒரு அமைச்சரா தான் இருந்திருக்க முடியும்னு என்னோட கணிப்பு. மூணாவதா வந்த நீங்க ரொம்ப பெருந்தன்மையா பெரியவரே வணக்கங்கிற இதுல இருந்து ஆரம்பிச்சீங்க. உங்களோட பணிவை பார்த்ததும் உங்களுடைய பதவி மிக உயர்ந்ததா தான் இருக்கும், அதுலயும் நீங்க குடுக்கிற மரியாதையை பார்த்ததும் நம்ம நாட்டு மன்னனா இருக்குமோன்னு தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு மன்னன் வியந்து போயிட்டாரு. இந்த கதையில இருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஒருத்தரோட மதிப்பு நமக்கு அவங்களோட பேச்சு மூலமாவே நிர்ணயிக்க முடியும். அதனால எல்லாருக்கும் மரியாதை கொடுங்க.